ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் எங்கள் வீட்டில் குருவி கூடு கட்டியிருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதில் மூணு முட்டை இருந்து உங்கள்கிட்ட காமிச்சேன். அது இப்போ குருவி குஞ்சு பறிச்சிருக்கான்னு பார்ப்போம். இந்த பாக்கெட் பின்னாடி தான் அந்த குருவி கூடு இருக்கு. ஓ, மூணு குருவி குஞ்சும் பறிச்சிடுச்சு. முட்டையை விட்டு வெளியே வந்துட்டாங்க பாருங்கள். ஓ, இதுதான் ஒயிட்டு. அந்த கண்ணுக்கிட்ட வெள்ளையாக இருக்குது, மூக்கை நீட்டிட்டு கருப்பாக இருக்குது. தான் அந்த பக்கம் ஒரு குருவி குஞ்சு முகம் திருப்பிட்டு படுத்துருக்குது. இவங்க முகம் எங்கே இருக்குன்னே தெரியல, எப்படி இருக்காங்க. தொட பயமாக இருக்குது. பயமாக இல்லை, இவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு பார்க்குறேன். எங்கேப்பா உங்கள் முகம்? ஐயோ, இவங்க முகத்தையே காணும். ஆ, இருக்காங்க. ஆ, பார்த்தீங்களா குட்டி குருவி குஞ்சி. இது அந்த பக்கம் திரும்பிட்டுருக்கு. சரி, அவங்கள கூட்டுக்குள்ளேயே போட்டுருவோம், பாவம். நான் எடுத்த வீடியோவில் காட்டுறதுக்காக அந்த பக்கம் எடுத்துட்டேன். எடுத்ததுலேயே வச்சிடறேன். அழகாக இருக்குது. ஐயோ, ஓடிடாதீங்க. பார்த்தீங்களா குருவி குஞ்சு அழகாக இருக்கா? அதிலே வச்சுருவோம். அவங்க அம்மா வந்தால் தேடும் பாவம். இதான் மூணு குருவி குஞ்சு. இன்னும் அதுக்கு ரெக்கை முளைக்கணும். ரொம்ப குட்டியாக இருக்குது, இல்லைன்னா பறந்துருக்கும் நான் தொட்டதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் தெரிவிங்க. பை பை நண்பர்களே.